Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்க வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற கொல்கத்தா அப்படிங்கிற ஊரில் ஊர்மிளா தேவிங்கிற 65 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி தன்னோட கடைசி பையன் பால்ராஜ் அப்படிங்கிற பையன் கூட இருந்துட்டு வராங்க. இந்த பால்ராஜ்ங்கிற நபருக்கு ரீத்துங்கிற ஒரு மனைவி இருக்காங்க. இந்த ஊர்மிளா தேவியோட வாழ்க்கையை பத்தி சொல்லணும்னா அவங்க கணவர் பல வருடங்களுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. இவங்களுக்கு மொத்தம் 3 பசங்க இருக்காங்க. முதல் பையனோட பேரு மந்தீப், அவங்க ஒய்ஃபோட பேரு டிம்பிள். இந்த மந்தீப் அண்ட் டிம்பிள்ங்கிற தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள் இருக்கு. கனிகா அண்ட் குஞ்சன்கிற 2 பெண் குழந்தைகள். இதுல அந்த குஞ்சன்கிற ரெண்டாவது பெண் குழந்தைக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லாம இருந்திருக்கு. பட் இப்படி ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு குழந்தைக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க இந்த நேரத்தில் மந்தீப்ங்கிற இந்த ஊர்மிளா தேவியோட முதல் பையன் உடல்நிலை சரியில்லாம திடீர்னு ஒரு நாள் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க மனைவி டிம்பிள் என்ன பண்றாங்க, தன்னோட மாமியார் கூட தான் இது வரைக்கும் இருந்துட்டு வந்தாங்க. இப்போ தன்னோட கணவர் இல்லைங்கிறதுனால தன்னோட 2 பெண்களையும் கூட்டிட்டு அவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தனியா வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர்மிளா தேவிக்கு இருக்கிற ரெண்டாவது பையனோட பேரு தீபக்ங்கிற ஒரு பையன். பட் அந்த பையன் இப்போ கொல்கத்தால கிடையாது, சில்குரி அப்படிங்கிற ஊர்ல அவனுக்கும் திருமணமாகி 2 குழந்தைகளோட இருந்துட்டு வராரு. கடைசியா இருக்கிற பையன் பேரு தான் பால்ராஜ் அண்ட் ரீத்துங்கிற தம்பதிகள். தன்னோட கடைசி பையன் கூட தான் ஊர்மிளா தேவி கொல்கத்தால இருக்கிற ஒரு வாடகை வீட்டில் வசிச்சுட்டு வர்றாங்க. இந்த குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா இங்க இருக்கிற எல்லாருமே பிசினஸ் பண்றவங்க தான். அதுவும் அண்ணன் தம்பி எல்லாருமே சேர்ந்து தான் நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அக்வா இண்டஸ்ட்ரீஸ் பிசினஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, இன்டீரியர் டெக்கரேட் பிசினஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்படி மல்டிபிள் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அதுல அவரோட முதல் பையன் இறந்து போக விட்டு கடைசி பையன் பால்ராஜ் தான் இப்போ ஃபுல் பிசினஸையும் டேக் ஓவர் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. இந்த டயத்துல டிசம்பர் மாசம் 9ஆம் தேதி 2012ஆம் வருஷம் இந்த ஊர்மிளா தேவியோட கடைசி பையன் பால்ராஜ்ங்கிற அந்த நபர் ஒரு திருமணத்துக்காக வெளியூருக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இப்போ அவர் வெளியூருக்கு போனதுனால அவங்க மனைவி ரீத்து பிளஸ் அவங்க 2 குழந்தைகள் தான் ஊர்மிளா தேவியோட இருந்துட்டு வராங்க. இந்த டயத்தில் அன்பார்ச்சுனேட்டா இந்த ரீத்துவோட சகோதரருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆனதுனால ரீத்துவும் தன்னோட சகோதர பார்க்கறதுக்காக தன்னோட அம்மா வீட்டுக்கு தன்னோட 2 குழந்தைகளையும் கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்ப வேற வழியே இல்லாம இந்த ஊர்மிளா தேவி வீட்டுல தனியா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்படியே ஒரு 2-3 டேஸ் அவங்க தனியா இருக்கும்போது டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி காலையில வழக்கம் போல அவங்க வீட்டுக்கு வேலை செய்யற ஒரு பெண்மணி வர்றாங்க. அந்த பெண்மணியோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, வீட்டு கதவை தட்டணும், ஊர்மிளா தேவி கதவை திறப்பாங்க, வீட்டு போய் வேலை செய்யணுங்கிற மாதிரி. அவங்க கதவை இப்படி தட்ட முற்படும் போதுதான் தெரியுது வீட்டோட முன் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. இதுவே இந்த பெண்மணிக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கு. அப்படி கதவை திறந்துட்டு உள்ள போனவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. லிவிங் ரூம்ல எங்க பார்த்தாலும் ரத்த கரைகளை கண்டுபிடிக்கிறாங்க. கொஞ்சம் பதட்டத்தோட இந்த ஊர்மிளா தேவியோட பெட்ரூமுக்கு போனவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அங்க ஊர்மிளா தேவி ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. பார்த்தவனே தெரியுது அவங்க இறந்து போயிருப்பாங்கன்னு. பட் இது ஒரு சாதாரண இறந்த உடலை பார்க்கறதே ஒரு வேலைக்கார பெண்மணிக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது ஊர்மிளா தேவியோட சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யாரு பார்த்தாலுமே ஒரு பேரதிர்ச்சியை கொடுக்கும். அதாவது ஊர்மிளா தேவியோட தலை முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு அவங்க உடலும் தலையும் தனித்தனியா ரத்த வெள்ளத்துல இருக்கிறத பார்த்து அந்த வேலைக்கார பெண்மணி கத்தி கதறி கூச்சலிட்டு போறாங்க. இந்த ஊர்மிளா தேவி அவங்க சன்னோட இருந்துட்டு வர்றது ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்க கிரவுண்ட் ஃப்ளோர்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஹவுஸ் ஓனர் இருக்காரு. இந்த வேலைக்கார பெண்மணி போடுற சத்தத்தை கேட்டு ஹவுஸ் ஓனர், நெய்பர் எல்லாருமே வந்து என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அந்த பெண்மணிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. வெறும் கையை மட்டும் நோக்கி வீட்டுக்குள்ள காமிக்கிறாங்க. உடனே அந்த வீட்டு ஓனர் பிளஸ் நெய்பர் 2-3 பேர் சேர்ந்து அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தவங்களுக்கு உண்மையிலேயே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. தன்னோட வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஒரு மரணம் நிகழ்ந்திருக்குங்கிறது அந்த ஹவுஸ் ஓனருக்கு பேரதிர்ச்சியா இருக்க விட்டு உடனே இதை பத்தி கொல்கத்தா போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே கொல்கத்தா போலீஸ், பாராமெடிக் டீம் எல்லாருமே கிரைம் சீனுக்கு வர்றாங்க. போலீஸ் இந்த கிரைம் சீன்ல ஃபர்ஸ்ட் நோட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள எந்த விதமான ஃபோர்ஸ் என்ட்ரியும் கிடையாது. வீட்டோட முன்கதவுகளோ ஜன்னலை உடைச்சிட்டு ஒரு மூணாவது நபர் வீட்டுக்குள்ள வந்த தடயமே இல்லைங்கிறதுனால இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் கண்டிப்பா ஊர்மிளா தேவிக்கு தெரிஞ்ச ஒரு நபராக தான் இருக்கணும், நம்பி தான் வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் அந்த வீடு ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது முழுவதுமாக கலைஞ்ச நிலையில இருக்கு. இவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரன் இந்த வீட்டுக்குள்ள எதையோ எடுக்க முயற்சி பண்ணியிருக்கான். மேபி இது ஒரு ராபரிக்காக பண்ணப்பட்ட கொலையா இருக்கலாம். Because அந்த வீட்டோட டிராயர்ஸ், அதுக்கப்புறம் விலையுயர்ந்த சில நகைகள் காணாம போனதை பார்க்கும்போது இது ஒரு ராபரின்னு போலீஸ் நினைச்சிட்டு இருக்கும்போது மேபி இது ஒரு ராபரிக்காக செய்யப்பட்ட கொலையா இல்லாம கூட இருக்கலாங்கிற மாதிரி சில விஷயங்கள் போலீஸுக்கு தென்படுது. அதாவது கொலை செய்யப்பட்ட இந்த ஊர்மிளா தேவியோட தலை முழுவதுமாக துண்டிக்கப்பட்டா கூட அவங்க கையில நிறைய தங்க வளையல் போட்டிருக்காங்க. அந்த வளையலை கொலைகாரன் எடுத்துட்டு போல கிரைம் சீனுக்கு பக்கத்திலே இந்த ஊர்மிளா தேவியோட செல்போன் இருக்கு. மேலும் அந்த கொலைகாரன் எடுத்துட்டு போனதையும் தாண்டி பலவிதமான விலையுயர்ந்த பொருட்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுனால சும்மா சாதாரணமா ஒரு 10,000 20,000 திருடிட்டு போறதுக்காக இவ்வளவு பெரிய கொலை பண்ணுவாங்க. அதுவும் கண் முன்னாடியே கொலை செய்யப்பட்ட விக்டிமோட கையில தங்க வளையல் இருந்தும் அந்த கொலைகாரன் எடுத்துட்டு போலேனா இது கண்டிப்பா ராபரிக்காக செய்யப்பட்ட கொலையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. மேலும் ஒருத்தவங்களை கொலை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் கத்தியால குத்துறது நார்மலா கொலை பண்ற பேட்டர்ன். பட் கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க கழுத்தை கட் பண்றாங்கன்னா அது கொலை செய்யப்பட்ட இந்த விக்டிம் மேல இருக்கிற கோபத்தை தான் காட்டுது. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது கொலை செய்யப்பட்ட ஊர்மிளா தேவிக்கும் அவங்களை கொலை பண்ண அந்த கொலைகாரனுக்கும் ஏதோ ஒரு பயங்கரமான முன் விரோதம் இருந்திருக்குங்கிறத மட்டும் போலீசால யூகிக்க முடியுது. கொல்கத்தால மக்கள் பிஸியா வாழ்ற இந்த ஏரியால தைரியமா வீடு புகுந்து தனியா இருந்த 65 வயசு ஊர்மிளா தேவியை கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாரு, அந்த கொலைகாரனை போலீஸ் பிடிச்சாங்களாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச கொல்கத்தால நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஊர்மிளா தேவியை கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ போலீஸ் அவங்களோட முதல் கட்ட விசாரணையை இந்த வீட்டுக்கு சுத்தி இருக்கிற எல்லா சிசிடிவி காட்சிகளையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க, ஹவுஸ் ஓனர் எல்லாத்திட்டையும் விசாரிக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட இரவு நீங்க சந்தேகப்படும்படியா யாரையாவது பார்த்தீங்களான்னு கேட்கும்போது இந்த ஊர்மிளா தேவியோட பக்கத்து வீட்டு பெண்மணி டெபோலினாங்கிற பெண்மணி போலீஸுக்கு ஒரு தகவல் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொலை நடந்த இரவு முந்தின நாள் நைட்டு 10:30 மணி இருக்கும். இந்த ஊர்மிளா தேவியோட பேத்தி, அதாவது இந்த ஊர்மிளா தேவியோட இறந்து போன முதல் பையனோட முதல் பொண்ணு கனிகாங்கிற 17 வயசு பொண்ணு நைட்டு 10:30 மணிக்கு இந்த வீட்டுக்கு வந்துட்டு போனா, வந்து அவங்க பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது சம்பந்தப்பட்ட இரவு இந்த ஊர்மிளா தேவி தனியா இருந்திருக்காங்க. பிளஸ் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்கு. தான் கூட வந்து தங்குங்கிற மாதிரி அந்த முதல் மருமகள் டிம்பிள்ங்கிற முதல் மருமகள், அவங்க கணவர் ஏற்கனவே இறந்து போயிட்டாரு, தன்னோட 2 பொண்ணோட இருந்துட்டு வர்றாங்க. அந்த மருமகள் தான் கூட வந்து தங்குங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. பட் ஊர்மிளா தேவி இல்ல இல்ல பரவாயில்ல, எனக்கு இங்கே தான் இருக்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நீங்கள் எதுவும் சமைக்க வேணாம்னா உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்றேன்ட்டு தன்னோட 17 வயசு கனிகாங்கிற பெண்மணி கிட்ட தான் நைட்டு டின்னர் கொடுத்து விட்டுருக்காங்க. கரெக்டாக 10:30 மணிக்கு அந்த பாட்டிக்கு டின்னர் கொடுத்துட்டு இந்த பக்கத்து வீட்டு பெண்மணி டெபோலினா கிட்ட என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, என்னோட பாட்டிக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டேன், பட் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீங்கள் ஏதாவது எமர்ஜென்சினா எங்களுக்கு கால் பண்ணுங்கன்ட்டு இந்த டெபோலினாங்கிற அந்த நெய்பர் கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க இந்த தகவலை போலீஸ் கிட்ட சொல்றாங்க. This is quite normal. ஒரு பாட்டி தனியாக இருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னா ஒரு பேத்தி வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போறது ரொம்ப நார்மலான விஷயங்கிறதுனால அப்போ இந்த 10:30 மணிக்கு கனிகா வந்துட்டு போனது போலீஸுக்கு எந்தவித சந்தேகத்தையும் உண்டு பண்ணல. ஊர்மிளா தேவி எப்ப கொலை செய்யப்பட்டிருக்கலான்ட்டு போலீஸ் திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது 10:30 மணிக்கு வந்து கனிகா சாப்பாடு கொடுத்துட்டு போகும்போது அவங்க உயிரோட இருந்தாங்கன்னா நைட்டு 10:30 மணிக்கு அப்புறம் தான் அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. சரி, ஊர்மிளா தேவியை யார் கொலை பண்ணணும், அதுக்குரிய மோட்டிவ் என்ன? ராபரி இல்லப்பா, அப்ப யாரோ ஒருத்தவங்க பழி வாங்குறதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க குடும்பத்தை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இவங்க கடைசியா எந்த பால்ராஜுங்கிற பையன் கூட இருந்துட்டு வரானோ அந்த பையன் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்ல குடிச்சிட்டு 2 ரவுடிகளோட சண்டை போட்டிருக்கான். அப்போ அந்த ரவுடிகளுக்கும் இவனுக்கும் பயங்கர பிரச்சனையானதுனால 2 பேத்துக்கும் ஒரு கடுமையான முன் விரோதம் இருந்துட்டே வருது. ஒருவேளை அந்த முன் விரோதத்துக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக பால்ராஜ் ஊர்ல இல்லாதப்போ அவங்க அம்மாவை போட்டு தள்ளியிருப்பாங்களோ அப்படின்னு சந்தேகப்பட்ட போலீஸ் அந்த 2 ரவுடிகள் யாருன்னு கண்டுபிடிச்சு விசாரணை பண்ணும்போது அவங்களுக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, கொலை நடந்தப்போ அவங்க கொல்கத்தாலேயே இல்லைங்கிறது தெரிய வர்றதுனால மேபி இது ஒரு மோட்டிவா இருக்காதுங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. ஒரு மூணாவது நபர் வந்து இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒருவேளை அவங்க குடும்ப உறவுகளோ யாரோ இதை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க.
Because police இந்த குடும்பத்தை பற்றி செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் நிறைய குடும்பங்களை பார்த்துருப்போம். வெளியில் பார்க்கும்போது பிக்சர் பர்ஃபெக்ட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. ஆகா இதுலடா குடும்பம் இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி தோணும். பட் அந்த குடும்பத்துக்கு உள்ளே போய் பார்த்தா தான் மாமியார் மருமகள் பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, அதுக்கப்புறம் கொழுந்தனார் நாத்தியார் பிரச்சனைன்ட்டு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். பட் வெளி உலகத்துக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த குடும்பம் வெளியில பார்க்க ஒரு பக்காவாக ஒற்றுமையாக இருக்கிற குடும்பம் மாதிரி தெரிஞ்சா கூட இந்த குடும்பத்தில் மூத்த பையன் மந்தீப்ங்கிற நபர் இறந்து போனதுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனை வருது. ஈவன் கடைசியில் இந்த பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்க பால்ராஜுக்கும் அதுக்கப்புறம் இறந்து போன அந்த மந்தீப்போட மனைவிக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு. இப்படி ஒட்டுமொத்தத்தில் அந்த குடும்பத்துக்குள்ள அவ்வளவு பிரச்சனை இருக்கிறதுனால போலீஸ் இந்த குடும்பத்துக்கு உள்ள இருக்கிற ஒரு நபர் தான் ஊர்மிளா தேவியை கொலை பண்ணிருக்கணுங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. மேலும் போலீஸ் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்கும்போது ரொம்ப சந்தேகப்படும் மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இன்ஃபர்மேஷன் போலீஸுக்கு கிடைக்குது. ஃபர்ஸ்ட் டெபோலினாங்கிற ஒரு நெய்பர் என்ன சொன்னாங்க, 10:30 மணிக்கு கனிகாங்கிற அவங்க பேத்தி வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க, கொடுத்துட்டு உடனே போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் என்ன சொல்றாருன்னா, நான் நைட்டு தூக்க வராம என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பால்கனியில் நின்றுட்டு இருக்கும்போது நைட்டு கரெக்டாக 12:30 மணிக்கு கனிகாங்கிற அந்த பேத்தி திரும்பவும் இவங்க வீட்டுக்கு வந்தாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இப்போ போலீஸுக்கு புரியல. 10:30 மணிக்கு வந்தாங்க, சாப்பாடு கொடுத்துட்டாங்க, போயிட்டாங்க. பட் 12:30 மணிக்கு அவங்க எதுக்கு திரும்ப வந்தாங்க? இல்லை உண்மையிலேயே கனிகாவை தான் அவர் கரெக்டாக பார்த்தாரான்னு ஹவுஸ் ஓனர்கிட்ட திரும்ப திரும்ப 2 டைம்ஸ் கேட்கும்போது, சார் நான் உறுதியாக சொல்கிறேன், அந்த பொண்ணை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், 12:30 மணிக்கு கனிகா தான் வந்து திரும்ப அவங்க பாட்டி வீட்டுக்கு வந்துட்டு போனாங்கங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. கொலை செய்யப்பட்ட இந்த ஊர்மிளா தேவியோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அவங்களோட மரணம் 1 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் நிகழ்ந்திருக்கலாங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. பட் கடைசியாக 12:30 மணிக்கு அவங்க 17 வயசு பேத்தி வந்துட்டு போனதுனால அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கு. ஸோ போலீஸுக்கு இப்போ எல்லா டாட்டையும் லிங்க் பண்ணி பார்க்க முடியுது. பட் அவங்க பேத்தி ஒரு பாட்டியை கொலை பண்ண முடியுமா அப்படிங்கிற சந்தேகமும் போலீஸுக்கு வருது. இவ்வளவு இன்வெஸ்டிகேஷனையும் போலீஸ் 24 ஹவர்ல முடிச்சுட்டு இந்த கொலை நடந்த மறுநாள் 13ஆம் தேதி சரி ஓகே இந்த டிம்பிளோட வீட்டுக்கே போய் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறாங்க. அப்ப அந்த கனிகா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்றது கரெக்ட் தான், நான் நைட்டு 10:30 மணிக்கு வந்து என்னோட பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்தேன், because அவங்களுக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சொல்லிட்டு போனேன். பட் அதுக்கப்புறம் நான் அவங்க வீட்டுக்கே வரல, நீங்க சொல்ற மாதிரி 12:30 மணிக்கு நான் அந்த வீட்டுக்கே வரலங்கிறாங்க. இப்போ போலீஸ் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க 12:30 மணிக்கு திரும்ப வந்தீங்கிறத ஹவுஸ் ஓனர் மேலேருந்து பார்த்துருக்காரு, அவரோட ஸ்டேட்மெண்ட்டை உறுதிப்படுத்துற மாதிரி அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு சிசிடிவி காட்சிகள்ல நீங்க நைட்டு 12:30 மணிக்கு உங்க பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத போலீஸ் உறுதியாக சொல்ல விட்டு இப்போ அந்த 17 வயசு பொண்ணுக்கு ஒரு சின்ன பதட்டம் வர ஆரம்பிக்குது. உண்மையிலேயே இது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல, தலையை எப்படி தொங்க போட்டுட்டு ஒரு பதட்டத்தோட இருக்காங்க. இப்போ போலீஸ் சொல்றாங்க, நீ ஒரு மைனர் பொண்ணு, நீ உண்மையை சொல்லிட்டா அப்படின்னா உனக்கு எந்தவித பேராபத்தும் வராம நாங்க பாத்துக்கிறோம். பட் உண்மையை நீ மேலும் மேலும் மூடி மறைச்சேனா அது ஒரு பேராபத்துல போய் தான் முடிய போகுது, ஒட்டுமொத்த குடும்பமும் வாழ்க்கை ஃபுல்லா ஜெயில தான் இருக்க போறீங்கன்னு ஒரு மிரட்டல் விடுக விட்டு இந்த 17 வயசு பொண்ணு கத்தி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க.
நான் சொல்லிடுறேன் சார், நான் எல்லாமே எங்கள் அம்மா சொல்லி தான் பண்ணேன். அதாவது கொலை செய்யப்பட்ட ஊர்மிளா தேவியோட இறந்து போன முதல் பையனோட மனைவி டிம்பிள், அந்த பெண்மணி சொல்லி தான் சார் நான் எல்லாத்தையும் பண்ணேங்கிறாங்க. சரி, உங்கள் அம்மா என்னப்பா சொன்னாங்கன்னு கேட்டால், என்னோட பாட்டியை அவங்க தான் சார் கொலை பண்ண சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல விட்டு இப்போ இந்த 17 வயசு பொண்ணை அப்படி ஓரமாக உட்கார வச்சுட்டு அவங்க அம்மா டிம்பிளை விசாரணை கூட்டிட்டு வர்றாங்க. அவங்க முழுவதுமாக இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. என்னோட பொண்ணு எதுக்காக இப்படி சொல்றான்னு தெரியல, எனக்கும் இந்த கொலைக்கும் எந்தவித தொடர்பும் இல்லைன்னு சொன்னா கூட அவங்க குடும்பத்தில் இருக்கிற உள்நாட்டு பிரச்சனைகள் பல விஷயங்களை போலீஸ் அந்த டேபிளுக்கு கொண்டு வர்றாங்க. பிளஸ் அந்த ஏரியாவில் இருக்கிற சிசிடிவி காட்சிகளில் அந்த கனிகாங்கிற பெண்மணி வந்துட்டு போனதுக்குரிய தடயங்களும் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் உண்மையை சொல்லலைன்னா உங்கள் பொண்ணை அரெஸ்ட் பண்ணி வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்னு சொல்லி கனிகாவை பற்றி சொல்ல விட்டு இப்போ அந்த டிம்பிளுக்கு வேற வழியே இல்லாமல் போலீஸ் கிட்ட கத்தி கதறி அழுது என்ன நடந்ததுங்கிறத ஃபுல் கன்ஃபெஷனை சொல்ல விட்டு ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. டிம்பிள் என்ன மாதிரி கன்ஃபெஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த குடும்பத்தில் எல்லாமே கரெக்டாக நடந்துட்டு இருந்துச்சு சார், அன்லஸ் அன்டில் எப்போ 2014ஆம் வருஷம் என்னோட கணவர் மந்தீப் இறந்து போற வரைக்கும். Because இவங்களோட இடைப்பட்ட அந்த தீபக்ங்கிற பையன் தனியாக வெளியூரில் போய் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் இந்த ஃபேமிலிக்குள்ளேயே இல்லை. ஸோ இவரோட இறந்து போன முதல் பையன் மந்தீப்பும் கடைசி பையன் பால்ராஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்களோட மெயினான பிஸ்னஸ் இன்டீரியர் டெக்கரேட்டிவ் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பிஸ்னஸும் நல்லா போயிட்டு இருந்திருக்கு. இந்த டயத்தில் தான் 2014ஆம் வருஷம் மந்தீப் உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போக விட்டு இந்த பிஸ்னஸோட முழு பொறுப்பும் கடைசி பையன் பால்ராஜோட கைக்கு வருது. அப்போ இவங்க இறந்து போன கணவர் அந்த மந்தீப்போட மனைவி டிம்பிள் என்ன சொல்றாங்கன்னா, that's okay, தனியாக அவர் கஷ்டப்படுறாரு, இப்போ இந்த பிஸ்னஸ்க்குள்ள நான் வர்றேன், இன்டீரியர் டெக்கரேட் பிஸ்னஸ் நானும் பார்த்துக்கிறேன், அப்போ பால்ராஜோட வேலை பளு குறையும்னு சொல்லி அவங்க மாமியார் கிட்ட கேட்கும்போது அவங்க மாமியார் என்ன சொல்றாங்கன்னா, நீ என்னமா பேசுற, நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது, நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு திருமணமாகி வந்தா வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், அடிப்படையில் தான் இருக்கணும், இந்த மாதிரிலாம் போய் பிஸ்னஸ்லாம் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி அதுக்கு முழுவதுமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன கேட்குறாங்க, சரி ஓகே பிஸ்னஸும் இப்போ நாங்கள் பண்ண முடியாது, அப்போ எங்களுக்கு மாத வருமானம் நாங்கள் என்ன பண்ணுறது, நான் ரெண்டு குழந்தைகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்க விட்டு அப்போ ஊர்மிளா தேவி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே என்னோட பையன் பால்ராஜ் கிட்ட சொல்லி உனக்கு மாதம் மாதம் 40,000 ரூபாய் குடும்ப செலவுக்கு தர சொல்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மந்தீப் இறந்து போகிற வரைக்கும் தன்னோட மாமியார் கூட தான் அவங்க இருந்திருக்காங்க. பட் இறந்து போக விட்டு இந்த மந்தீப் அண்ட் பால்ராஜ் ரெண்டு பேத்துக்கும் ஷேர் பண்ற மாதிரி ஒரு ஃபிளாட் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்ல போய் தான் அவங்க இருந்துட்டு வராங்க. இப்போ கடைசியா இந்த டிம்பிள் தன்னோட ரெண்டு குழந்தைகளோட இருந்துட்டு வந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டோட பாதி ஷேர் பால்ராஜ்ங்கிற இந்த நபர் பேர்ல இருக்கு. அப்போ டிம்பிள் அவங்க மாமியார் கிட்ட என்ன மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, என்னோட கணவர் இறந்து போயிட்டாரு, எனக்குன்னு வருமானம் கிடையாது, அதனால இப்போ நான் இருக்கிற அந்த வீடை முழுவதுமாக என்னோட பேருக்கு எழுதி வைங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க மாமியார் முடியவே முடியாதுன்னு சொல்றாங்க. அது எப்படி பால்ராஜுக்கும் இதில் ஷேர் இருக்கும்போது நீ எப்படி கேட்குறங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே, நீங்க இன்டீரியர் டெக்கரேஷன் பிஸ்னஸும் பண்ணக்கூடாதுன்றீங்க, எனக்கு மாசம் மாசம் தர்ற 40,000 ரூபாய் காசும் பத்த மாட்டேங்குது, இனி என்னதான் பண்ண சொல்றீங்கன்னு கேட்டா இதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, என் பையன் தர 40,000 ரூபாய் வாங்கிட்டு நீ எப்படி உன் வாழ்க்கையை ஓட்டுறதுன்னு பாருங்கிற மாதிரி தான் அவங்க மாமியார் சொல்றாங்க. மேலும் இந்த டிம்பிளுக்கும் அவங்க மாமியார் ஊர்மிளா தேவிக்கும் ஒரு ஜாயிண்ட் பேங்க் அக்கௌண்ட் இருக்கு. அதில் இருக்கிற எந்த பணத்தையும் இவங்க எடுக்க விடாம முழு பணத்தோட ஆக்சஸையும் இந்த ஊர்மிளா தேவியும் தான் வச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டிம்பிளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, தன்னோட கணவர் இறந்து போனதுக்கப்புறம் அவருக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த இன்டீரியர் டெக்கரேஷன் பிஸ்னஸ்லேருந்து ஷேரும் கிடைக்கல. Because அந்த பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கும்போது மாதம் 10 லட்ச ரூபா அவங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருந்தது. இப்போ வெறும் 40,000 கொடுக்குறாங்க. ஈவன் நான் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தர மாட்டேங்கிறாங்கன்னு அவங்க மாமியார் மேலே இந்த டிம்பிளுக்கு ஒரு பயங்கரமான வெறுப்புணர்ச்சி வர ஆரம்பிக்குது. அந்த வெறுப்புணர்ச்சி அதிகமாகி அதிகமாகி ஒரு ஸ்டேஜில் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இந்த மாமியார் இருக்கிற வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காதுடா, அந்த மாமியாரை போட்டு தள்ளலான்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு தன்னோட குழந்தை 17 வயசு குழந்தையோட ஹெல்ப்பையும் நாடிக்கிறாங்க. அந்த குழந்தையோட மனசுலையும் நஞ்சை விதைக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் பாட்டி இறந்து போனாதான் நம்ம சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கனிகாவை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள தான் இந்த கொலைக்கு அவங்க பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணாங்கன்னா பார்த்தா அதுதான் கிடையாது. இந்த கேஸில் புதுசாக இன்னொரு கேரக்டர் உள்ள வருது. இந்த 17 வயசு கனிகாக்கு பஞ்சாப்ல சௌரவ்ங்கிற மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்திருக்கான். ஆன்லைன் மூலமாக ரெண்டு பேருக்கும் லிங்க் ஆயிருக்கு. ஸோ அடிக்கடி மீட் பண்ணுவாங்க, டெய்லி ஃபோனில் பேசிப்பாங்க. அப்போ டிம்பிள் என்ன மாதிரி பிளான் பண்றாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மாமியாரை போட்டு தள்ளுறதை விட தன்னோட மகளோட காதலரை வர சொன்னா இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் ஈஸியா இருக்கும்னு கனிகாட்ட சொல்லி அவங்க காதலர் சௌரப பிரெயின் வாஷ் பண்ண சொல்றாங்க. என்னை பாட்டி என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, அந்த பாட்டி இறந்து போனாதான் நம்ம திருமணம் பண்ணிக்க முடியும்னு சொல்ல விட்டு அந்த சௌரபம் இந்த ஊர்மிளா தேவியை கொலை பண்றதுக்கு ரெடியா இருக்கான். ஸோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து பக்காவா ஒரு பிளான் போறாங்க. சரியான சந்தர்ப்பத்துக்காக இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பால்ராஜ், அதாவது இந்த ஊர்மிளா தேவி கூட இருக்கிற கடைசி பையன் பால்ராஜ் ஒரு திருமண வேலைக்காக வெளியில போக விட்டு அவங்க மனைவியும் இப்ப வீட்டில் இல்லைங்கிறதுனால 2-3 நாள் ஊர்மிளா தேவி தனியா இருப்பாங்கிறத புரிஞ்சுக்கிட்ட இந்த டெம்பிள் இதுதான் சரியான தருணம் அந்த ஊர்மிளா தேவியை தூக்குறதுக்குன்னு தன்னோட மகளோட காதலருக்கு ஃபோன் போட்டு பஞ்சாப்லேருந்து வர சொல்கிறாங்க. அவனும் ஃப்ளைட்டில் வர்றான். ஸோ இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, நைட்டு 10:30 மணிக்கு கனிகா கிட்ட டின்னர் கொடுத்து வர்றாங்க. அதில் நிறைய தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து விட்டுருக்காங்க. ஸோ திரும்ப 1 மணிக்கு அவங்க வீட்டுக்கு போகிறோம். அப்போ இவங்க அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கத்தில் இந்த ஊர்மிளா தேவியை போட்டு தள்ளுறோங்கிற பிளான்ல தான் போயிருக்காங்க. ஸோ பிளான் படி எல்லாம் பக்காவாக நடந்திருக்கு. 10:30 மணிக்கு வந்து அந்த பொண்ணு சாப்பாடு கொடுத்துட்டு போச்சு, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டு போச்சு, போயிடுச்சு. திரும்ப நைட்டு 12:30 மணிக்கு இந்த கனிகா வந்து அதோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, பாட்டி உள்ள கதவை போட்டுட்டு தூங்கியிருப்பாங்க, அந்த வீட்டோட சாவி நம்ம கிட்ட இருக்கு, அதை திறந்து உள்ள போய் பாட்டியை கொலை பண்ணிடலான்ட்டு அந்த கதவை அப்படி திறக்க முற்படும் போது சத்தத்தை கேட்டு உள்ள இருந்து ஊர்மிளா தேவி சத்தம் போடுறாங்க. யாருப்பா இந்நேரம் வந்திருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பொண்ணுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்னடா அது அவ்வளவு தூக்க மாத்திரை கொடுத்து இவங்க என்ன தூங்கலையான்ட்டு. நான் தான் பாட்டி வந்திருக்கேன்னு சொல்ல விட்டு ஏமா இந்நேரம் வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, மனசு கேட்காம வந்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாமா பாட்டி தானு சொல்லிட்டு கதவை திறந்து விட்றாங்க. சரி இவ்வளோ நேரம் ஆச்சு, நீ இதுக்கு மேல் வீட்டுக்கு தனியாக போகிறது சேஃப் கிடையாது, இங்கே இருக்க இன்னொரு ரூமில் நீ படுத்துக்கோ, காலையில் போய்க்கோன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில அந்த கனிகாவோட அம்மா டிம்பிள் பிளஸ் கனிகாவோட காதலர் ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கனிகா என்ன பண்றாங்க, கிச்சன்ல இருந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து கீழே போடுறாங்க. இதுதான் சிக்னல் உள்ள வர்றதுக்குன்னு. அவங்க அப்படி ஒரு பாத்திரத்தை கீழே போட விட்டு வெளியில காத்துட்டு இருந்த அவங்க காதலர் சௌரவ் உள்ள வர்றான் பாருங்க. வரும்போதே ஒரு கத்தியை எடுத்துட்டு இந்த ஊர்மிளா தேவியோட வாயை பொத்திட்டு சதக்கு சதக்குன்னு குத்துறான். அவங்களும் தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்கு எவ்வளவோ போராடுறாங்க. பட் இப்படி மூணு பேரும் சேர்ந்து கொலை பண்றதை அவங்களால நம்ப முடியல. Because அவங்க இறந்து போறதுக்கு முன்னாடி நல்லாவே தெரியுது தன்னோட மருமகளும் பேத்தியும் சேர்ந்து தான் தன்னை கொலை பண்றாங்க அப்படின்னு. ஊர்மிளா தேவியோட உடம்புல இருந்து அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியில போகுது. ஒரு 15 இடத்துல காயம் வருது. ஒரு ஸ்டேஜ்ல அவங்க மயக்கமாகி ஃபைனலா இறந்து போயிடுறாங்க. அப்படி இறந்து போனதுக்கு அப்புறமும் கூட இந்த ஊர்மிளா தேவி மேல இருக்கிற கோபம் அவங்க மருமகளுக்கு போகாம இந்த மூணு பேரும் சேர்ந்து அவங்களோட கழுத்தா இருக்கிறாங்க. ஃபைனலா இதை ஒரு ராபரி மாதிரி செட் பண்ணணுங்கிறதுக்காக அந்த வீட்டில் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க. பட் ஊர்மிளா தேவி கையில் இருக்கிற அந்த வளையலை எடுக்கல. இன்கேஸ் அந்த வளையலை எடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா இது ஒருவேளை ஒரு ராபரிங்கிற மாதிரி கூட போலீஸ் திங்க் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இவ்வளவு இன்சிடென்ட்டையும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி வெளியில போய் அந்த கனிகாவோட காதலரை நேராக ஏர்போர்ட்ல டிராப் பண்ணி அவனை பஞ்சாபுக்கு ஃப்ளைட் ஏற்றி விட்டுட்டு இவங்க ஒண்ணுமே தெரியாம வீட்டில் வந்து உட்காந்துட்டு அம்மாவும் பொண்ணும் மறுநாள் பாட்டி இறந்து போயிட்டாங்கன்னு வந்து அழுது புலம்பி நாடகம் போட்டிருக்காங்க. கடைசியா கொலை செய்யப்பட்ட ஊர்மிளா தேவிலிருந்து வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்த சில பொருட்கள் இந்த டெம்பிள்ங்கிற அந்த பெண்ணோட வீட்லயும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கனிகாவோட காதலரையும் பஞ்சாப்ல வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. ஃபைனலா இந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஊர்மிளா தேவியை கொலை பண்ண விசாரணைக்காக இந்த வழக்கு இன்னுமே கொல்கத்தா நீதிமன்றத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இதுல போலீஸுக்கு இருக்க ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, சௌரபுக்கு 21 வயசாகுது, டிம்பிளுக்கு 45 வயசாகுது. இவங்க ரெண்டு பேரும் அடல்ட்டுன்னு இந்த கேஸ் அவங்க ப்ராசிக்யூட் பண்ணலாம். பட் கனிகாக்கு என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு அப்பதான் 17 வயசு ஆகுறதுனால 18 வயசு முழுவதும் நிறைஞ்சாதான் அடல்ட் அவங்கள கன்சிடர் பண்ண முடியும். பட் இப்போ அவங்கள மைனராக வச்சு தான் இந்த கேஸை ப்ரொசீட் பண்ண முடியும். பட் அப்படி இருந்தால் கூட ப்ராசிக்யூட்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 17 வயசு பொண்ணு பண்ற வேலையா பண்ணியிருக்காங்க, ஒரு பாட்டியை பக்காவாக பிளான் பண்ணி போட்டு தூக்கியிருக்காங்க, அதனால ஒரு அடல்ட்டுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அதை மேக்சிமம் வாங்கி தர்றதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுவோங்கிற மாதிரி தான் இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே கொல்கத்தா நீதிமன்றத்தில் ப்ராக்ரஸ்ல இருக்கு. ஹோப்ஃபுல்லி கொலை செய்யப்பட்ட ஊர்மிளா தேவிக்கு நியாயம் கிடைக்குங்கிற மாதிரி நம்ம நம்புவோம். இந்த கேஸை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன், வன்முறை எதுக்குமே தீர்வாகாது. வன்முறை பண்ணி ஒரு விஷயத்தை நம்ம பாசிட்டிவாக அச்சீவ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக முடியாது. இந்த நான் நிறைய கேஸில் பார்த்துருக்கேன், ஒருத்தவங்க ஒரு பர்சனல் சுய லாபத்துக்காக கொலை பண்ணுவாங்க, கொலை பண்ணி ஜெயிலுட்டு தான் போவாங்க, தவிர அவங்களுக்கு என்ன எதிர்பார்த்து அந்த கொலையை பண்ணுறாங்களோ அது கிடைக்காது. இந்த கேஸில் எடுத்துப்போம், அவங்க என்ன காரணத்துக்காண்டி மாமியாரை கொலை பண்ணுறாங்க? தான் இருந்துட்டு இருக்க அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக தனக்கு வரணும், பிஸ்னஸில் ஒரு நல்ல ஒரு ஷேர் கிடைக்கணும், எல்லாத்துக்குமே இந்த மாமியார் ஒரு இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஒருவேளை தன்னோட மாமியார் இல்லைன்னா அந்த பால்ராஜுங்கிற நபர் எல்லாத்தையும் கொடுத்துருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் தன்னோட மாமியாரை போட்டு தள்ளுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ என்ன நிகழ்ந்ததுன்னு பாருங்க. அவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க. கனிகாங்கிற அந்த பெண்மணியும் ஜெயிலுக்கு போயிடும். இதில் மோஸ்ட் அஃபெக்டட் யாரு? குஞ்சன்கிற இன்னொரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணுக்கும் மனநிலை சரியாம இருக்கு. இப்போ அந்த பொண்ணை கடைசி வரைக்கும் யாரு பார்த்துப்பா? இந்த வித ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் டிம்பிள் வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்றேன், குற்றமோ இந்த மாதிரி வன்முறையோ எதுக்குமே தீர்வாகாது. அதுக்காக இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஊர்மிளா தேவி பண்ணது எல்லாமே நியாயமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. Because தன்னோட பையன் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டில் இருக்க ஷேரோ இல்லை அந்த பிஸ்னஸில் இருக்க ஷேரோ சரியாக தன்னோட மருமகளுக்கு போய் சேர விடாமல் அதுக்கு இடையூறாக இருந்திருக்காங்க. அது அவங்க பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல. பட் அதுக்காக கொலை பண்ணுறது எந்த விதத்திலையும் நியாயமாகாது. கொலையை என்ன காரணத்துக்காண்டியும் நியாயப்படுத்தவும் முடியாது. அப்போ நீங்கள் என்ன ஒரு கொஸ்டின் கேட்கலாம், சரி அதுக்காக நம்மளுக்கு 1000 பேர் 1000 துரோகம் பண்ணிட்டு போகிறாங்க, அவங்களெல்லாம் சும்மா விட்டுட்டு போக முடியுமான்னு கேட்டால் சும்மா விட்டுட்டு போக முடியாது. அந்த ஒரு எல்லாத்துக்குமே மனசில் நம்ம எல்லாருமே ஹியூமன், நம்மளை ஏமாத்திட்டாங்க, நம்மளை சீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற கோபமும் வெறியும் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளோட உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பழி வாங்குறதும் என்ன கேட்டால் சரியான ஆப்ஷனே கிடையாது. இந்த இடத்துல டிம்பிள் என்ன பண்ணியிருக்கோம்னா அவங்களுக்கு சொந்தமான அந்த சொத்தையும் ப்ளஸ் அந்த இன்டீரியர் டெக்கரேட்லேருந்து வர்ற பணத்தையும் மீட்டெடுக்கிறதுக்காக அவங்க போராடி இருக்கலாம். பட் போராடி போராடி ஒரு ஸ்டேஜில் தோற்று போக விட்டு இந்த மாதிரி ஒரு தவறான பாதைக்கு போயிருக்கலாம்னு எனக்கு தோணுது. பட் இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் நம்மளை சீட் பண்ணிட்டு போனவங்களோ இல்லை நம்மளை ஏமாற்றிட்டு நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு லைஃப்பில் நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் கொடுத்துட்டு போனவங்களையோ நம்ம பழி வாங்கணும் கொலை பண்ணணும்னு நினச்சா இந்த உலகத்தில் யாருமே உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ மேபி நம்மளோட உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்காக போராடலாம். ஒரு நம்மளோட உடம்புல இருக்க எல்லா எனர்ஜியும் வச்சு என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அது எல்லாத்தையும் வச்சு போராடி பார்க்கலாம். அதையும் மீறி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலன்னா பேசாமல் எல்லாத்தையுமே கடவுள்கிட்ட கொடுத்துட்டு விலகி போகிறதான் பெஸ்டர். கர்மா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டு இப்போ வேணாலும் தப்பிச்சுட்டு போகலாம். பட் கண்டிப்பாக ஒரு நாள் அவங்க வாழ்க்கையில் இறந்து போகிறதுக்கு முன்னாடி அதுக்குரிய சரியான தண்டனையை அனுபவிக்கணும். இது கடவுள் பண்ண கர்மா பண்ண வேண்டிய வேலையை எல்லாமே நம்ம கையில் எடுத்து பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். நாளைக்கு நம்மளோட எதிர்காலம் தான் பாதிக்கப்படும். இன்கேஸ் ஊர்மிளா தேவிக்கு ஓகே, ஊர்மிளா தேவி ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, கடவுள் அவங்கள பார்த்துப்பாங்கன்னு இவங்க விலகி விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் அந்த ரெண்டு குழந்தைகளுக்காண்டியாவது இவங்க உயிரோடு இருக்கலாம். இப்போ கடைசியில் பாவப்பட்டது அந்த மனநலம் சரியில்லாத அந்த குழந்தை தான். ஸோ லைஃப்பில் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டு போனாலோ இல்லை உங்களை ஒரு பேராபத்தில் விட்டுட்டு போனாலோ மேக்ஸிமம் அதுலேருந்து எப்படி தப்பிக்கணுமோ இல்லை உங்களுக்கு என்ன உங்களோட உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பழி வாங்கணும்னு நினைக்காங்க. Rest, karma and God will take care. Because பழி வாங்க போகிற டயத்தையும் வேஸ்ட் பண்ணி நாளைக்கு நம்ம ஏதாவது பிரச்சனையில் மாட்டி போய் அந்த லைஃப்பையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக கடவுள்கிட்ட விட்டுட்டு நம்ம தூரமாக நின்று பாருங்கள். உண்மையிலேயே ஒருத்தவங்க உங்களை ஏமாற்றிட்டு போனாங்கன்னா, உங்களுக்கு துரோகம் பண்ணாங்கன்னா அதுக்குரிய தண்டனை உங்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக அந்த கேஸில் நடந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டை நம்ம லைஃப்பில் எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்போம். நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னு தெரியும், ரத்தம் கொதிக்கும், பட் we are helpless, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அது குடும்ப உறவுகள்கிட்டே நடக்கலாம், இல்லை வெளியிலேயே நடக்கலாம், ஆஃபீஸ்லேயே நடக்கலாம், எங்கே வேணாலும் நடக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பட் அப்படி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் மனசுக்குள்ள ரொம்ப டீப்பாக எடுத்துகிட்டு போகாமல் ஃப்ரீயாக விடுங்க. தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக karma will teach the lesson. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then stay safe, bye.